அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம முதல் தென்னை வந்து பாலை விட்டுருக்கு. இந்த ஃபீல்டில் பார்த்தீங்க அப்படின்னா 180 மரம் வச்சிருக்கோம். வச்சு 2.5 வருஷம் ஆச்சு. என்ன டைப் அப்படின்னா வளை வளைய நாட்டு நெட்டை ரகம் வச்சிருக்கு. இந்த பிரீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4 to 5 வருஷம் கழிச்சு தான் பாலை யூஸ்வலாக வரும். நடுவில் வந்து பட்டு போச்சுன்னு சொல்லி பழுது கன்று வச்சோம். பழுது கன்று வைக்கும் போது நர்சரியில் வந்து வாங்கிட்டு வந்து கன்று வச்சோம். ஸோ அதில் ஏதாவது ஹைப்ரிட் வந்திருக்கலாம் அப்படிங்கிறத நாங்கள் நினைக்கிறோம். இதில் குரம்பை எப்படி நிற்குது அப்படின்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் தென்னைக்கு என்ன மாதிரி உரங்கள் கொடுக்குறோம், தென்னைக்கான தனி வீடியோவாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கான பதிவு வந்து பப்பாளி 100வது நாள். கடந்த பதிவில் 30வது நாள் விசஸ் 15வது நாள் கம்பேரிசன் வந்து போட்டிருப்போம். இப்போ டோட்டலாக நடவு செய்த 60 செடியில் இப்போ வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு கனமழை பெஞ்சுது. அந்த தண்ணி நின்னதுனாலேயே பார்த்தீங்கன்னா நம்ம களிமண் காட்டில் போட்டதுனால பாதிக்கு மேலே அழுகிருச்சு. நம்ம 2 வகையாக வந்து பயிர் செஞ்சிருந்தோம்னு சொல்லலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாதி வந்து சமதரையில் நெட்டியிருந்தோம். மீதி பாதி வந்து வேர்கிட்ட தண்ணி போகாத மாதிரி மண் அணைச்சு நடவு செஞ்சிருந்தோம். சமதரையில் நம்ம எது எதெல்லாம் நடவு செஞ்சிருந்தோமோ அதெல்லாமே மோஸ்ட்லி அழுகிருச்சு. மீதி வந்து எது எதுக்கெல்லாம் மண் அணைச்சு நம்ம நடவு செஞ்சோமோ அது மட்டும் இப்போ ஓரளவுக்கு இருக்குது. இப்போ நீங்கள் அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுக்கான ட்ரீட்மெண்ட் என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னா வந்து இப்போ வேரலுகள் நோய் வந்து க்யூர் பண்ணுறதுக்கு வேண்டி ட்ரைகோடெர்மோ வெரிடி வந்து தண்ணியில கலந்து செடிக்கு செடி கொடுத்துருக்கோம். நீங்க வந்து களிமண் காட்டில் பப்பாளி போடுற மாதிரி இருந்தா முறையான பராமரிப்பு வந்து கண்டிப்பா செய்யணும். முதல் கட்டமா வந்து வேர்கிட்ட தண்ணீர் அதிகமாக தேங்காம பார்த்துக்கணும். ரெண்டாவது வந்து அளவான தண்ணீர் கொடுக்கணும். மூன்றாவது வந்து வேரலுகள் நோய் வராமல் இருக்கிறதுக்கு ட்ரைகோடெர்மோ வெரிடி வந்து மாதம் அட்லீஸ்ட் ஒரு முறையாவது கொடுத்துடணும். நான்காவது நீங்க பப்பாளி நடவு செய்யும் போதே வந்து வேர்கிட்ட தண்ணி போகாத மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி மண் அணைச்சு நடவு செஞ்சிருங்க. பப்பாளி பொறுத்தளவுக்கு நம்ம ஒரு கட்ட வளர்ச்சி தாண்டி ஒரு செடியை கொண்டு வர வரைக்கும் இப்போ மேட் சொன்ன மாதிரி பிரச்சனைகள் வரும். செடி வந்து ஓரளவுக்கு குரோத் வந்ததுக்கு அப்புறம் மாவு பூச்சி அந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். ஸோ நம்ம ஃபீல்டில் கரண்ட்டாக வந்து மாவு பூச்சி எதுவும் கரண்ட்டாக இது வரைக்கும் எதுவும் அஃபெக்ட் ஆகலை. இனி வந்து நம்ம அப்கமிங் வீடியோவில் இப்போ நம்ம ஆல்ரெடி ட்ரைகோடெர்மோ வெரிடி கொடுத்துருக்கோம். அதோட ரிசல்ட் எப்படி இருக்குது, நீ வேற ஏதாவது இந்த செடிகளில் பிரச்சனை வருதா, நீ எப்படி நம்ம வந்து க்ரோத் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்த அப்கமிங் வீடியோவில் கண்டினியூஷனாக பார்க்கலாம். மேலும் பயனுள்ள விவசாய தகவல்களுக்கு சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி வர்ற வீடியோவில் தென்னை, வாழை, பப்பாளி இந்த 3 வீடியோஸ் ரெலவெண்ட்டாக கண்டினியூஷனாக வரும். இது போக நம்ம வந்து ட்ரிப்பில் வந்து என்ன மாதிரி உரங்கள் கொடுக்குறோங்கிறதுக்கான தனிப்பதிவும் வரும்.